காசாவில் ஆயிரம் மருத்துவர்கள், செவிலியர்களை கொன்று குவித்த இஸ்ரேல். நூற்றுக்கணக்கான மருத்துவர்களை சித்திரவதை செய்த கொடூரம். கடந்த சனிக்கிழமை நள்ளிரவு முதல் காசாவில் உள்ள கமால் அத்வான் மருத்துவமனை மீது ட்ரோன்கள் மற்றும் துப்பாக்கிச் சூடு மூலம் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை தொடர் தாக்குதல் நடத்தியுள்ளது. குறிப்பாக மருத்துவமனையின் அவசர மற்றும் வரவேற்பு பிரிவு, மருத்துவமனை முற்றங்கள், வாயில்கள் மற்றும் மின் உற்பத்தியாளர்களின் நுழைவுவாயில் பகுதிகள் குறிவைக்கப்பட்டு மீண்டும் மீண்டும் தாக்கப்பட்டதாக தெரிகிறது. இந்த தாக்குதலில் கமால் அத்வான் மருத்துவமனையின் இயக்குனர் டாக்டர் ஹுசம் அபு சாஃபியா படுகாயமடைந்து மோசமான நிலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த கொடூர தாக்குதலை அடுத்து இஸ்ரேல் காசாவின் சுகாதார அமைப்பை பலவீனப்படுத்தும் நோக்கத்தோடு இஸ்ரேலிய ராணுவம் வேண்டுமென்றே மருத்துவமனைகளை குறிவைப்பதாக அதிர்ச்சிகரமான தகவலை அந்நாட்டு ஊடகங்கள் வெளியிட்டுள்ளன. இதுகுறித்து வெளியாகியுள்ள அறிக்கை ஒன்றில் காசா மீதான இஸ்ரேலிய தாக்குதல்களில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர் என்ற திடுக்கிடும் தகவல் தெரியவந்துள்ளது. மேலும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை வேண்டுமென்றே குண்டு வீசியும் மருத்துவர்கள், செவிலியர்களை குறிவைத்து தாக்கியும் கொல்வதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. முன்னூற்று பத்துக்கும் மேற்பட்ட மருத்துவ பணியாளர்கள் கைது செய்யப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு சிறைகளில் தூக்கிலிடப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. மருத்துவமனைகள் மீது தாக்குதல் நடத்தி மின் உற்பத்தி இயந்திரம், ஆக்சிஜன் மற்றும் நீர் விநியோகம் உள்ளிட்ட முக்கியமான அமைப்புகளை கடுமையாக சீர்குலைத்தது. அதே நேரத்தில் பெண்கள் மற்றும் குழந்தைகள் உட்பட காயமடைந்தவர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது என அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குண்டுவெடிப்பு காரணமாக மருத்துவமனையில் தீ விபத்து ஏற்படும் அபாயம் குறித்து அதிகாரிகள் அவசர எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இதனிடையே கமல் அத்வான் மருத்துவமனையின் இயக்குனர் காயமடைந்த போதிலும் தனது பணியை தொடர்ந்து செய்வேன் என கூறியுள்ள வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. நான் இன்னும் இங்கு இருக்கும் மக்களுக்கு சேவை செய்வது எனக்கு கிடைத்த பெருமை என குறிப்பிட்டுள்ளார். போர் முனையில் உயிரையும் துக்கமென மதித்து மக்களுக்காக சேவையாற்றி வந்த மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்களை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை குறிவைத்து கொன்று குவிப்பது உலக நாடுகளுக்கு பேரதிர்ச்சியை கொடுத்துள்ளது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது W W W dot Aaliya online store dot com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.